வாழ்க்கையில் மனுஷன் நல்லா முன்னேறணும்னா நம்ம செய்கிற தப்பை நம்மளே உணர்ந்தால் தான் வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்க முடியும். தாய் தகப்பன் பேச்சை கேட்டு கொஞ்சமாச்சும் நம்ம சுயபுத்தி பயன்படுறோம், அதை பயன்படுத்தக்கூடாது. நம்மளும் நம்ம பேச்சு நம்ம மனசில் என்ன தோன்றுதோ அது கரெக்டாக செஞ்சால் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். எதுவுமே சரி, நம்ம மனசில் எது தோணுதோ அதை தான் செய்யணும். நமக்கு எது பிடிக்கலையோ, அடுத்தவன் சொல்கிறத நம்ம கேட்டோமோ அது நம்ம நடு ரோட்டுக்கு தான் வருவோம். அது என்றைக்கும் அந்த எண்ணங்கள் இருக்கக்கூடாது. அடுத்தவன் பேச்சையோ ஏதோ நம்ம செய்கிற தப்பை நம்மளே உணர்ந்து நல்லா செஞ்சால் தான் வாழ்க்கையில் ஏதோ நம்ம முன்னேற்றம் வரும். அடுத்தவனை பார்த்து பொறாமைப்படுறதோ கிண்டல் பண்ணுறதோ, இவன் இப்படி பண்ணுறான் அவன் அப்படி பண்ணுறான் நானும் அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வாழ்க்கையில் என்றைக்கும் அந்த தோற்றங்கள் நமக்கு வராது. நம்மளும் முன்னேறணும். அப்துல் கலாம் எப்படி தான் உழைச்சி தான் வந்து முன்னேறணும்னார், அதே மாதிரி நம்மளும் நம்ம நாட்டுக்காக நம்ம மக்களுக்காக நம்ம செய்ய வேண்டியது தியானம் என்ன செய்யணுமோ செய்யணும். அடுத்தவங்க அடுத்து பொறாமைப்படுறதோ இந்த ரோட்டில் உட்காருக்குள்ள கிண்டல் பண்ணுறதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வடப்பாவோ ஒரு சாப்பாடோ நமக்கு நல்ல வேலை கிடச்சி நம்ம எண்ணங்கள் நிறைவேறுச்சுன்னா யாருக்கும் ஒரு அன்னதானம் பண்ணுற மாதிரி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வடப்பாவோ ஒரு பத்து ரூபாயோ ஒரு சாயோ வாங்கி கொடுங்க. நம்ம எண்ணங்களுக்கு என்றைக்கும் நம்மளால் நிறைவேறுது.